வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கிரகோரியன் நாட்காட்டியில் வரும் ஆகஸ்ட் 30க்கு சில வரலாற்று நிகழ்வுகள் உலகின் ஓட்டத்தில் இருக்க முடியும். எனினும் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை இன்றைய ஆகஸ்ட் 30இன் அடையாளம் தமது முற்றங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்கள் உட்பட உலகில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அனைத்துலக நாள் இல்லையென்றால் அனைத்துலக தினம் என்பதுதான் முக்கியமான ஒரு விடயமாக உள்ளது. இந்த நாள் கடந்த வருடங்கள் போலவே ஒரு துன்பியல் நினைவூட்டல் நாளாக தாயகத்தில் கடந்தது, புகலிட நாடுகளில் கடக்கின்றது. இலங்கையின் தென்பகுதிக்கும் இந்த நாள் JVPயின் இரண்டு கிளர்ச்சி காலகட்டங்களை மையப்படுத்தி முக்கியமானது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இதனால் தானோ என்னவோ 2000ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு தெற்கில் பதிவான 10,000க்கும் மேற்பட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் மீண்டும் விசாரணை செய்யப்படும் என AKDRஇன் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகஸ்ட் 30 செய்தியை விடுத்திருக்கின்றார். அத்துடன் காணாமல் போனோர் பணியகம் மற்றும் இழப்பீட்டு பணியகத்தின் செயற்பாடுகளை வலுப்படுத்த தமது அரசாங்கத்தால் புதிய வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் ஒரு உறுதியை ஆகஸ்ட் 30க்காக வழங்கினார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினத்தை முன்னிட்டு அலரி மாளிகையில் நடந்த நிகழ்வில் அமைச்சர் நாணயக்கார இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் 2000 ஆண்டுக்கு முன்னர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தொடர்புகள் மட்டுமே கணக்கில் எடுக்கப்படும், இல்லையென்றால் அந்த முறைப்பாடுகள் மட்டுமே கவனத்தில் எடுக்கப்படும் என AKDR தரப்பு குறிப்பிட்ட காலத்தை குவியப்படுத்திக் கொள்வது கொழும்பின் கட்டமைக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்ற இல்லையென்றால் தீவிரமாக நகர்த்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் பேரழிவு கால சம்பவங்களை அவர் நாசூக்காக தவிர்ப்பது தெரிகிறது. தென்னிலங்கையை பொறுத்தவரை 2000ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு தெற்கில் பதிவான 10,000க்கும் மேற்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தான் மீண்டும் விசாரிக்கப்படுவது என்ற இந்த கருத்துக்கு அப்பால் ஆகஸ்ட் 30 மையப்படுத்தி AKDRஇன் தரப்பு அதிர்ந்த இந்த நகர்வுக்கு அப்பால் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகின் முக்கிய குற்றவாளிகள் மீண்டும் அந்த தீவுக்குள் கொண்டு செல்லப்படும் கட்டிய நகர்வுகளை மையப்படுத்திய பரபரப்புகளும் வந்தன.
அந்த வகையில் நேற்று முன்தினம் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட பாதாள முகங்களில் ஒன்றான பெக்கோ சமனின் மனைவியும் அவரது குழந்தையும் நேற்று மாலை இந்தோனேஷியாவிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு இறக்கப்பட்டனர். தற்போது இந்த இருவரும் கொழும்பில் உள்ள ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு தலைமையகத்தில், அதாவது சிஐடியின் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் கெஹல் பத்ரமே குழு இன்று கொழும்புக்கு கொண்டு செல்லப்படலாம் என்ற ஊகங்கள் இன்று காலை முதலே பலமாக நிலவியிருந்தன. பாதாள உலகின் மீது ஏகேடியர் அரசாங்கம் தீவிரமான நகர்வுகளை எடுக்க தலைப்படுவதால் அதற்குரிய எதிர்வினைகள் பதிலடியாக வரலாம் என்ற அச்சத்தால் தற்போது அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா உட்பட்ட முக்கியமான அரசு தலைகளுக்குரிய சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் இவ்வாறான கொழும்பின் அதிர்வுகளுக்கு அப்பால் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஏற்கனவே கூறியது போல இன்றைய அனைத்துலக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நாள்தான் முக்கியமானது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரை கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் இந்த நாளை பிரகடனப்படுத்தி உலகளாவிய ரீதியில் அதனை கடைபிடித்து வருகிறது. இன்றைய இந்த வலிந்து காணாமல் போனோர் என்ற அனைத்துலக நாளின் அடையாளத்தின் பின்னணியில் அதற்கு வழங்கப்படும் வரவிலக்கணத்தில் உள்ள அனைத்து அம்சங்களும் ஈழத்தமிழர்களின் முற்றங்களுக்கு துன்பியல் ரீதியில் பொருந்திக் கொள்கின்றன. அரச தரப்பு ஒன்றால் அல்லது அதன் சார்பான பொறிமுறை ஒன்றால் ஒருவர் கைது செய்யப்பட்டாலோ அல்லது தடுத்து வைக்கப்பட்டாலோ இல்லையென்றால் கடத்தப்பட்டாலோ அது வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவம் என்ற பட்டியலுக்குள் வரும் என ஐக்கிய நாடுகள் சபை கூறுகிறது. அதேபோல காணாமல் போன ஒருவரின் இருப்பிடத்தை வெளியிட அரச தரப்பு மறுத்தால் அதுவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட துன்பியல் தான் என ஐக்கிய நாடுகள் சபை பட்டியலிடுகின்றது. இவ்வாறான குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற சொல் காணாமல் போனவர்களுக்கு மட்டுமல்ல அவர்களின் உறவினர்களையும் உள்ளடக்கியது எனவும் ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிடுகின்றது. ஏனென்றால் காணாமலாக்கப்பட்ட தமது அன்புக்குரிய உறவுகள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா, அவர்கள் இருப்பது எந்த இடத்தில், இல்லையென்றால் அவர்களின் இருப்பு எங்கே உள்ளது என்று தெரியாமல் உறவுகள் அனுபவிக்கும் பெருவலி மிகப்பெரிய வலி என ஐநா கூறிக்கொள்கிறது. இவ்வாறான ஒரு பெருவலியுடன் தான் இன்று தமிழர் தாயக பகுதிகளிலும் நீதி கோரும் போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஈழத்தமிழ் மக்கள் என்றல்ல, உலகளாவிய ரீதியில் தினசரி பல மாந்தர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்படத்தான் செய்கின்றார்கள். இந்த துன்பியல் முடிவின்றி உலக இயங்கியலில் தொடர்கின்றது. தமிழர்களின் முற்றங்களில் நடந்தது போலவே உரிமை கோருவோர்களை எதிரிகளாக சித்தரித்து அவர்களை நசுக்கிக் கொள்வது அல்லது ஒரு தேசிய இனத்தை அச்சுறுத்திக் கொள்வதற்கு இந்த காணாமலாக்கப்படும் நாசகார தந்திரம் இன்றளவும் உலகில் வலுவுள்ள ஒரு நாசகார தந்திரமாகவே உள்ளது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை கடந்த வருடம் இதே நாளில் இருந்த ஆட்சி அதிகாரம் இன்று அங்கு இல்லை.
அன்று ஆட்சியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க நேற்று தனது அவசர சிகிச்சை காட்சிப்படுத்தலை மருத்துவமனையில் முடித்து இன்னொரு காட்சிப்படுத்தலுக்காக வீடு சென்றார். பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் எழுதிய ஒரு நூலை கையில் ஏந்தியபடி ரணில் விக்ரமசிங்க இன்னொரு காட்சிக்கான சுழியை ஊடகங்களுக்கு வழங்கிவிட்டு இன்று வீட்டில் ஓய்வாக இருக்கின்றார். எனினும் ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, முன்னாள் முறைகேட்டு தலையாரி தலைகள் எவரும் தமது அரசாங்கத்திடமிருந்து தப்பிக்க முடியாது எனவும், கோட்டாபாய ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்சவோ இல்லையென்றால் மைத்திரிபால சிறிசேனவோ அதுவும் இல்லையென்றால் சந்திரிகா குமாரதுங்கவோ விசாரணைகள் அவர்கள் மீது நிச்சயம் என்னவும் அவர்களுக்கெல்லாம் விதிவிலக்கு இல்லை என்கின்றது கேடிஆர் தரப்பு. முறையீடுகள் வந்தால் முன்னாள் தலையாரிகளோ அல்லது அதிகாரிகளோ தப்பிக்க முடியாது என்கின்றது அரசாங்கம். ஏகேடிஆர் தரப்பு இப்போது முன்னாள் அரசு தலைவர்களின் சலுகைகளை குறைக்கும் வகையில் புதிய சட்ட வரைவு ஒன்றை உருவாக்கி அதனை ஏற்கனவே வர்த்தமானப்படுத்தியும் விட்டது. இவ்வாறாக சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி JVP மேற்பார்த்த ஆட்சி சில புதிய சிஸ்டங்களுக்குரிய அறிகுறிகளை காட்டிக்கொண்டாலும் அதனை மையப்படுத்திய சில காட்சிப்படுத்தல்களை செய்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற விடயத்தில் தமிழர்களை மையப்படுத்தி அவ்வாறான சம்பவங்களுக்குரிய குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைக்கும் விடயத்தில் எந்தவித சிஸ்டம் சேஞ்சும் இன்னமும் வந்து கொள்ளவில்லை. இப்போது இலங்கையின் முதலாவது பெரிய மனித புதைகுழியாக செம்மணி பகுதி மாறக்கூடும் என்ற அச்சத்தை உறுதிப்படுத்தும் வகையில் அங்கு தொடர்ந்து மீட்கப்படும் மனித எச்சங்கள் உயர்வடைந்து கொள்கின்றன. இதுவரை செம்மணி பகுதியில் மொத்தமாக 187 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 174 தொகுதிகள் மீட்கப்பட்டுவிட்டன. 90% எச்சங்கள் ஆடைகளற்ற நிலையில் தான் மீட்கப்பட்டன. இந்த நகர்வானது தடயங்கள் அறியாத வகையில் நாசகார புதைப்புக்கள் அந்த இடத்தில் இடம்பெற்றதை ஆதாரப்படுத்திக் கொள்கின்றது. இதற்கு அப்பால் சிறார்களின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டன. நேற்று அடையாளம் காணப்பட்ட 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த புதைகுழிக்கு அனைத்துலக விசாரணை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நேற்றுடன் ஒரு கையெழுத்து போராட்டம் முடிவடைந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேச சந்திரகுமார், சுமந்திரன், கஜேந்திரன் ஆகிய தமிழ் தேசிய தலைகள் வரிசை கட்டி அமர்ந்து ஒற்றுமை காட்டி எடுத்த முடிவின் அடிப்படையில் இந்த ஒப்ப போராட்டம் ஒப்பேற்றப்பட்டது. அண்மையில் சுமந்திரன் தன்னிச்சையாக நடத்திய வடக்கு கிழக்கு முடக்க போராட்டம் இறுதியில் இடக்கில் முடிவடைந்த பின்னர் அந்த பட்டறிவின் அடிப்படையில் சுமந்திரனும் இந்த அணியில் பங்கெடுத்ததான அரசல் புரசலான கதைகளும் ஆதார கதைகளும் வந்த நிலையில்தான் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சி தலைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நேற்று இந்த ஒப்ப போராட்டத்தை நகர்த்தியமை ஒரு முக்கியமான விடயமாகவும் இருந்தது.
இலங்கை தீவின் பல்வேறு இடங்களில் மனித புதைகுழிகள் இருந்தாலும் பெரும்பாலான புதைகுழிகள் வடக்கு கிழக்கில் தான் உள்ளன. இன்று தமிழர் தாயகத்தில் நடத்தப்பட்ட august30 போராட்டங்களுக்கும் அந்த போராட்டங்களில் கோரப்பட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதிக்கின் பின்னால் இவ்வாறாக இருக்கும் நாசகார புதைகுழிகளின் வரலாற்றுடன் இவ்வாறான வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தவர்களுக்கும் சில தொடர்புகள் உண்டு. அந்த வகையில் 1990ஆம் ஆண்டில் யாழ்குடாவின் அரியாலை பகுதியில் காணாமல் போன சகலரையும் தனது சகபாடிகள் பணிபுரிந்த ஸ்ரீலங்கா படைத்துறையின் 7ஆம் காலாட்படை பிரிவின் உயர் அதிகாரிகளை கைது செய்து தடுத்து வைத்தார்கள் எனவும், அவ்வாறான செயலை செய்த அதிகாரிகளின் பெயர்களை வெளிப்படுத்திக் கொள்ள தான் தயார் எனவும் கிரிசாந்தி வழக்கின் மரண தண்டனை கைதியான சோமரட்ன ராஜபக்ஷ தெரிவித்த விடயம் இங்கு முக்கியமானது. யாழ் அரியாலையில் சம்பத் என்ற பெயரில் படைத்துறையில் இருந்த ஒரு முகம் என்ற அடிப்படையில் முன்னாள் லான்ஸ் கோப்ரலான சோமரட்ன ராஜபக்ஷ இந்த விடயங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்னரும் மீண்டும் பகிரங்கப்படுத்தியிருந்தார். நாளை மறுதினம் பிறக்கவுள்ள செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டு முக்கியமான அமர்வுகளில் ஒன்றான Geneva அமர்வில் இந்த விடயங்களை முன்னகர்த்தி கொள்ளுமாறு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் சட்டவாளர்களுக்கும் சிறையில் இருந்தபடி இந்த சம்பத் எனப்படும் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் ஒரு கோரிக்கையை விடுத்திருப்பது அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். அரியாலை படைத்துறையில் தான் பணிபுரிந்த போது அந்த பகுதிவாழ் மக்கள் சம்பத் என்ற பெயரால் தன்னை அழைத்ததாகவும், அவ்வாறாக சம்பத் என்ற பெயரால் அறியப்பட்ட தான் 96ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் குறித்து, இல்லையென்றால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்கள் படுகொலை செய்யப்பட்டமை குறித்து வெளிப்படுத்தல்களை செய்ய தயாராக இருப்பதாகவும் சிறையில் இருந்தபடி இந்த குரல் வருகிறது. 96இல் செம்மணி முகாம், துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள், அவ்வாறாக படுகொலை செய்யப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பாகவும் சம்பத் எனப்படும் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்டிருப்பதால் ஒருவேளை நாளை மறுதினம் தனக்கு நேரம் இருந்தால் செம்மணி பகுதியையும் எட்டி பார்ப்பேன் என குறிப்பிடும் AKDR தரப்பு இவ்வாறான வெளிப்புற பார்வையிடல்களை செய்வதற்கு பதிலாக தமது தரப்பில் சம்பத்தாகிய முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ வெளிப்படுத்தும் சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை செய்தால் அதில் பல விடயங்கள் வெளிவரக்கூடும் என்பதே யதார்த்தமான விடயமாகும்.